நபியுடைய பிறப்பை நாம் அடைய இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா நபியுடைய பிறப்பை இந்த மாதத்தில் நம்மை தொடர்ந்து அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை வாழ்நாள் முழுக்க பின்பற்றி நடக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. ஈருலக தலைவர் சர்தார் ஹபீப் முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நெருங்க என்ன வழிகள் என்று குர்ஆன் ஷரீஃபில் ஹதீஸில் ஏராளமான ஆயத்துக்களும் ஹதீஸ்களும் காண கிடைக்கின்றன. இந்த உலகத்திலே ஒரு மருத்துவராக உருவாக வேண்டும் என்றால், ஒரு வழக்கறிஞராக நீதிபதியாக வர வேண்டும் என்றால், அல்லது ஒரு கட்டிட தொழிலாளியாக கட்டிட நுட்பத்துடைய வேலைகள் தெரிந்த ஒரு இன்ஜினியராக வர வர வேண்டும் என்றால், மனிதன் அது சார்ந்த பாதையிலே பயணிக்க வேண்டும். அது சார்ந்த பாதையிலே மனிதன் பயணிக்கின்ற பொழுதுதான் முடிவிலே அவன் மருத்துவராக மாறி போகிறான். எந்த துறையை இவன் தேர்ந்தெடுத்து எந்த துறையிலே இவன் இவனை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டு செல்கிறானோ இவன் அந்த துறையினுடைய உச்சத்தை அடைந்து ஒரு கட்டத்தில் அந்த துறைக்கு சொந்தக்காரராகவே மாறிவிடுகிறான். அதே போல் இந்த உலகத்திலே ஒரு மார்க்க அறிஞராக வர வேண்டும் என்றால், ஒரு குர்ஆனை மனனம் செய்த ஒரு ஹாஃபிஸாக உருவாக வேண்டும் என்றால், மதரசாக்களிலே சென்று மார்க்க கல்வியை தேடுவதில் இவன் தன்னை உட்படுத்திக் கொள்ள வேண்டும். முடிவிலே இவன் ஆலிமாக ஹாஃபிஸாக உருவாகி விடுவார். கண்ணியமானவர்களே, இது போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நெருங்குவதற்கு என்ன வழிகள் என்ற தலைப்பை நாம் உள்வாங்குகிற பொழுது பெருமானாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை, பெருமானாருடைய சுன்னாக்களை, பெருமானார் கற்றுத்தந்த அந்த அற்புத வாழ்க்கையை முஸ்லிம் உம்மத்தில் உள்ள எல்லோரும் வாழ துவங்க வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நகர்ந்து நாம் செல்ல செல்லதான் நபியை நெருங்குவதற்கான வழிகள் ஒவ்வொன்றால் அல்லாஹ் நமக்கு இலகுவாக திறந்து விடுவார். ஏனென்றால் முஸ்லிம்கள் இந்த உலகத்தில் நிரந்தரமாக இருக்க போவது கிடையாது. இந்த உலகம் யாருக்கும் நிரந்தரம் இல்லை. இந்த உலகத்தில் நமக்கான கொடுக்கப்பட்ட உலக வாழ்க்கை ஒரு முறைதான். நீங்கள் அமல் செய்யக்கூடியவர்கள் அமல் செய்வதற்காக தான் இந்த உலகத்தில் உங்களுக்கு படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகம் அமல் செய்வதற்கான இடம், மறு உலகம் செய்த அமலுக்கு கூலிகள் தரக்கூடிய இடம் என்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே ஒவ்வொரு முஸ்லிம்களும் அமலுக்காக வேண்டி கொடுக்கப்பட்ட இந்த உலக வாழ்க்கையை நாம் இழந்து விட்டால் வேறு வழியும் இல்லை, வேறு வாய்ப்பும் இல்லை. நாளை மறுமை நாளிலே நாம் சிரமப்பட வேண்டும், கஷ்டப்பட வேண்டும். இந்த நபியை வைத்துத்தான் நமக்கு அல்லாஹுடைய ரிதா பொருத்தம் கிடைக்கும். இந்த நபியை வைத்துத்தான் அல்லாஹுடைய உதவி கிடைக்கும். இந்த நபியை கொண்டுதான் நமக்கு துஆ, ஷஃபா, பரக்கத் எல்லாம் மறுமையில நமக்கு கிடைக்கும் என்று ஒரு முஸ்லீம் இந்த உலகத்திலே நபியினுடைய வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக விளங்கி உள்வாங்கி அந்த வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழ துவங்க துவங்கதான் நபியினுடைய வாழ்க்கையை நெருங்குவதற்காக, நபியை நெருங்குவதற்காக அந்த வழிகள்.